இப்ப இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது முப்பத்தி ஐந்தாக இருக்கும் போது ஒரு நிகழ்வு நடக்கிறது. இதுவும் ஒரு முக்கியமான நிகழ்வு. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நடந்த முக்கியமான நிகழ்வுகளை நம்ம கூறுவோம், அதனுடைய ஆண்டுகளின் கணக்குப்படி. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மொத்த வாழ்க்கையினுடைய சுருக்கம், பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு, நம்ம என்ன செய்யணும் இன்னைக்கு. அப்ப அந்த முப்பத்தி ஐந்தாவது வயசு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டிய போது ஒரு பிரச்சனை குறைஷிகளுக்கு மத்தியில. ரொம்ப நாளா காபத்துல்லா மழை பெஞ்சு அது செஞ்சு இது செஞ்சு இடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் இடிஞ்சு போய் சிதிலம் அடைஞ்சு அப்படியே கிடக்குது. குறைஷிகள் பார்த்தாங்க, இப்படியே இருக்குதே, இதை எப்படியாவது நல்ல முறையில புதுப்பிக்கணுமே என்று ஆசைப்படுகிறார்கள். அப்ப எல்லாரும் முடிவு பண்றாங்க, ஹலாலான காசை கொண்டுதாங்க பள்ளிவாச கட்டணும், காபத்துல்லாவை கட்டணும். ஒரு குறைஷி காபிர்களுக்கு கூட அந்த காலத்துல ஒரு திட்டமே வைத்திருந்தார்கள், ஹலால் இல்லாத செல்வத்தை மஸ்ஜிதுக்கு கொண்டு வரக்கூடாது என்று. அந்த திட்டத்தின்படி அவர்கள் பொருள் சேர்த்து ஒவ்வொருவரும் ஒரு பகுதியை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து விடுகிறார்கள். அப்புறமா காபத்துல்லாவை இடிக்கணும், இடிச்சாதானே புதுசா கட்ட முடியும், பயம், இடிச்சா என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப குறைஷியிலிருந்து ஒருத்தர் முதல்ல கடப்பாறை எடுத்துக்கிட்டு காபா மேல ஏறி, யா அல்லாஹ், நாங்கள் நன்மையைத்தான் நாடி செய்கிறோம் என்பதை நீ அறிவாய் என்று கூறிட்டு முதல்ல அடிக்கிறார். உடையுது கொஞ்சம், ஒண்ணுமே நடக்கல. அப்பதான் எல்லாருக்குமே கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு, எல்லாரும் உடைக்கிறாங்க. அதுக்கப்புறமா புதுசா கட்டுறாங்க. அந்த வரலாறுகள் எல்லாம் நீங்க ரஹீக்ல பார்க்கணும். இப்ப பிரச்சனை என்ன ஆனது? சிறப்பு என்று வந்துவிட்டால் குறைஷிகள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அல் ஹஜருல் அஸ்வதை கொண்டு வந்து அது இருந்த இடத்துல வைக்கணும். அத்தனை குடும்பம் நிக்குது, நான் தான் வைப்பேன் நீ தான் வைப்பேன்னு சொல்லிட்டு, இல்லைன்னா உருவிடுவோம் வாழன்னு சொல்லி கடைசியில போர் மூடக்கூடிய சஃப்புகளா கூட நின்றுட்டாங்க. ஒன்று உன்லைன்கள் பார்த்துருவோம், யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க வைக்கட்டும்னு சொல்லிட்டு. சரி, ஏற்கனவே வெட்டி வெட்டி நம்ம சமுதாயம் வந்திருக்குது, இப்பயாவது இந்த காபா விஷயத்திலேயாவது கொஞ்சம் ஒத்துமையா இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நடுவரை நியமிப்போம், அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடந்து கொள்வோம் என்று. அப்ப என்ன நடுவர்? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். சிந்திச்சு பாருங்க, எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அங்கே நடக்கின்றன என்று. இன்னைக்கு சமுதாயத்துல யாருங்க பஞ்சாயத்து வைக்கிறா? யார் வைக்கிறா பஞ்சாயத்து? ஊர்ல கல்லு கடை வச்சிருக்கிறவரு, சாராய கடை வச்சிருக்கிறவரு, அல்லது கடத்தினவரு, எல்லா தொழிலையும் செஞ்சுட்டு பணக்காரரா இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் ஊர்ல பஞ்சாயத்து வைப்பார். ஆலிம்சாக்கு வேலை இருக்காது, அங்க மதரசால உள்ள முஃப்திக்கு இமாமுக்கு அவங்களுக்கெல்லாம் வேலை இருக்காது. இவர் சொல்ற பஞ்சாயத்தை கேட்டு எல்லாரும் போயிட வேண்டியதுதான், கட்ட பஞ்சாயத்து. என்னங்க மஸ்ஜிதுகளில் நடப்பது என்ன?
மஸ்ஜித் ஜமாத்துகளிலே கமிட்டிகளிலே நடப்பது என்ன? இதெல்லாம் சீர்திருத்தப்பட வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அங்கே அறிஞர் இருக்க வேண்டும். ஒரு முஃப்தி, ஒரு ஷேக், ஒரு மதரசாவிலே கல்வி படித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு பேராசிரியர் இருக்க வேண்டும். அபிப்பிராயங்கள் அவரிடத்திலே சொல்லப்பட வேண்டும். வாதங்கள் பிரதிவாதங்கள் அவருக்கு முன்னால் செய்யப்பட வேண்டும். பிறகு அவர் நீதமாக அல்லாஹ்விற்கு பயந்து ஆய்வு செய்து அதே சபையிலேயோ அல்லது அடுத்த சபையிலேயோ என்ன முடிவை சொல்கிறாரோ அந்த முடிவை சமுதாயம் ஏற்றுக்கொண்டால்தான் இங்கே நீதி, நியாயம், நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், சமுதாயத்தின் அமைதியெல்லாம் பாதுகாக்கப்படும். ஆனா இன்னைக்கு நடக்கிறது என்ன? எத்தனை ஜமாத்துல திரும்ப காசு கொடுத்து காரியத்தை முடிச்சிடுறாங்க. அல்லது காசு பணக்காரங்களா இருந்தா அவங்களுக்குன்னு தனி பஞ்சாயத்து, ஏழைகளா இருந்தா அவங்களுக்குன்னு தனி பஞ்சாயத்து. இதெல்லாம் அன்பிற்குரியவர்களே முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கக்கூடாத பண்பாடுகள். சரி, அப்ப இங்க என்ன பாருங்க, அந்த குறைஷி காபிர்கள் பஞ்சாயத்துக்குன்னு யார் இருக்காங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசு எத்தனை? அப்ப வயசு எத்தனை? முப்பத்தி அஞ்சு, எழுபது வயசு, எண்பது வயசு குறைஷி மூத்த தலைவர்கள் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. பெரும் தலைகள் சொல்றோமா இல்லையா? எல்லாம் மூத்த பழுத்த தலைகள் சொல்றோம், அந்த மாதிரி எல்லாம் அங்க இருக்கிறாங்க. இங்க பிரச்சனை வேற, காபத்துல்லாவுடைய பிரச்சனை. இங்க நடுவராகிறதா இருந்தா அதுக்குன்னு சில தகுதி அங்க வேணும். இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட அந்த தகுதி நிர்ணயிக்கப்பட வேண்டும். என்னப்பா தகுதி? நம்ம எல்லாம் ராத்திரியே காபத்துல்லால உட்கார்ந்துருவோம், பார்த்துக்கிட்டே இருப்போம். நடுநிசிக்கு பிறகு இறை வழிபாட்டுக்காக யாரு காபத்துல்லால முதல்ல வர்றாரோ அவர்தான் நடுவராக இருப்பதற்கு தகுதியானவர். கவனித்தீர்களா? உள்ளத்திலே பதிவு செய்து கொள்ளுங்கள். அவர்கள் இறையச்சமுள்ள ஒருவரை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் அவர்களுக்கு தக்குவா என்றால் என்னவென்றல்ல என்னவென்று விரிவான விளக்கம் எல்லாம் அவர்களுக்கு தெரியாது. நிச்சயமாக நடுநிசிக்கு பிறகு அல்லாஹ்வுடைய வீட்டை நாடி ஒருவன் தொழ வருகிறான் என்றால் அவன் ஒழுக்கமானவனாக, ஞானமானவனாக, நீதமானவனாகத்தான் இருக்க முடியும். புரியுதா உங்களுக்கு சொல்றது? புரியுதா? அல்லாஹ் அக்பர். முப்பத்தஞ்சு வயசுல காபத்துல்லால இறை வழிபாட்டுக்காக வருகிறார். பார்த்து அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட ஒரு அவர்களுக்கு அப்போது தொழுகை எப்படி தொழுகிறது அந்த விரிவான விளக்கங்கள்லாம் தெரியும். ஏதோ அங்கே முன் இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மீதம் இருந்த அந்த தௌஹீதின் அடிப்படையிலே தவாஃபு செய்வார்கள், ஹஜர் அல் அஸ்வதை முத்தமிடுவார்கள், அல்லாஹ்வுடைய பெயர்களை கூறி அங்கே தியானங்கள் செய்வார்கள். அவ்வளவுதான்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு முடிவு செய்ததற்கு பிறகு எதிர்பார்த்திருக்கிறார்கள். அப்போது அங்கே தோன்றுகின்ற சந்திரன் யார்? தோன்றுகின்ற அந்த மா மனிதர் யார்? அந்த மகா நடுவர் யார்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரதீனா பிஹி ஹகமா, ரதீனா பிஹி ஹகமா. எல்லாரும் ஒளிஞ்சிருந்த குறைஷிகள்லாம் ஓடி வந்துடுறாங்க, நடுவராக ஏற்றுக்கொண்டோம், நடுவராக ஏற்றுக்கொண்டோம். ரசூலுல்லாஹ்க்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நடுவராக ஏற்றுக்கொண்டோம் என்று ஓடி வருகிறார்கள், என்ன நடுவர், என்ன பிரச்சனை? அப்பதான் சொல்றாங்க, இந்த மாதிரி பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா, இதற்கு நடுவரை தேடினோம், அந்த நடுவருடைய தகுதியை இப்படி முடிவு செய்தோம், நீர்தான் அவர். அல்லாஹ் அக்பர். இங்கே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, தனிமையில் யாரிடத்திலே இறையச்சம் இல்லையோ அவர் நீதவானாக இருக்கவே முடியாது. இறை வழிபாட்டின் உச்சம் இரவு வணக்க வழிபாடுகள் யாரிடத்திலே இல்லையோ அவர் சமுதாய வாழ்க்கையிலே நேர்மையானவராக நடக்கவே முடியாது. இப்போது உங்களுக்கு புரியும் ஏன் சமுதாயத்தில் பல தலைவர்கள் மோசடி செய்கிறார்கள் என்றால் அவர்களிடத்திலே இறை வழிபாடு இருப்பதில்லை, அவர்களிடத்திலே தனிமையிலே இறையச்சம் இருப்பதில்லை. எனவே அவர்கள் மோசடிக்காரர்களாக இருக்கிறார்கள். தனி வாழ்க்கையிலே இறை வழிபாட்டின் பேணுதலும் இறையச்சத்தின் வெளிப்பாடும் இருந்திருந்தால் அவர்கள் சமுதாய வாழ்க்கையிலே சமுதாயத்திற்கு மோசடி செய்திருக்க மாட்டார்கள். அப்ப சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப தீர்ப்பு சொல்லணும். அழகான தீர்ப்பு சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். அப்ப நபித்துவத்திற்கு முன்பே இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு கூறுகின்ற ஆற்றலை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்திருந்தான் என்றால் நபித்துவத்திற்கு பிறகுள்ள அவருடைய ஞானத்தை என்னதான் சொல்ல வேண்டும். நபித்துவத்திற்கு முன்பே அவருடைய பேச்சை ஏற்றுக்கொண்டால் பிரச்சனை இல்லை, ஒற்றுமை, நீதம், நேர்மை என்று இருக்கும்போது நபித்துவத்திற்கு பிறகு சொல்லப்பட்ட பேச்சை ஒருவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அதை ஒருவன் புறக்கணித்தான் என்றால், அதை ஒரு சமுதாயம் புறக்கணிக்கிறது என்றால் அந்த சமுதாயத்திற்கு வெற்றி கிடைக்குமா? கண்ணியம் கிடைக்குமா? ஒற்றுமை கிடைக்குமா? என்ன சொன்னாங்க? இதானப்பா பிரச்சனை, பரவாயில்ல, ஒரு பெரிய போர்வையை கொண்டு வாங்க, கொண்டு வந்து வைங்க ஹஜர் அல் அஸ்வதை, எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூளையை பிடிச்சி தூக்குங்க, தூக்கிட்டு வாங்க, காபத்துல்லா வரைக்கும் கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்த உயரம் வரைக்கும் தூக்கிடுங்க, கடைசியில நான் அதை எடுத்து அங்க உள்ளார வச்சிடுறேன், போதுமா? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல வைக்கப்படுகிறது. அப்ப பெரிய ஒரு உயிர் சேதங்கள், ஒரு பெரிய ஆபத்து நடப்ப நடக்க இருந்ததை அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஞானமிகு தீர்ப்பால் பாதுகாத்தான்.